ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
உள்ளங்களும் தெளிவாகவும் இருந்து அமைதியோடு இருக்க வேண்டும். ஏதோ வந்தோம், ஏதோ போனோம், ஏதோ வந்தோம். மாத சம்பளம் வாங்கினால் கூட வேலைக்காரன் எப்படி அந்த நம்மளே வந்து வேலை செய்ய அந்த மனுஷன் நமக்கு தானே வேலை செய்ய சக்தி உண்டு, அது உண்டு. இந்த அளவுக்கு படிச்சுட்டோமே, இது படிச்சுட்டோமே, இந்த படித்தது வேலை செய்யணுமா, படித்தது படிக்கணுமா? நீ படிப்பில் உள்ளதை நீ அதை செயல்படுத்தினால் பலன் உண்டு. படி ஏற தெரியாது, மரம் ஏற தெரியாது. எப்போதுமே உற்றார் உறவினர்களும் பக்கத்து விட்டு அக்கத்து விட்டு அனைத்து ஒன்றா சேர்ந்தோம். அதே போல் பக்கத்து விட்டு அக்கத்து விட்டு சண்டைகளை போட்டு இருந்தால் கண்டிப்பான திருடன் வந்தான்னா அதை விட நீ கூச்சல் போட கேட்க மாட்டான்.
omsakthi. குருநாள் வணக்கங்கள். நம்மையும் நம் குடும்பத்தையும் கண்ணின் மணி போல் காத்து வருவது நம் bangaru தெய்வம். என்றென்றும் அதனை உணர்ந்து செயல்படுவோம். நமக்கு தேவையானது அனைத்தையும் தருவது நம் குரு bangaru அம்மா மட்டுமே. இன்றும் என்றென்றும் போற்றி வணங்குவோம். குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நானும் அடிகளாரும் அசைத்தால்தான் இங்கு எதுவும் நடக்கும். மற்றவர்களால் எதையும் செய்ய முடியாது. bangaru தெய்வம்தான் பக்தியை பரப்பும் சக்தி. அதுவே தெய்வ சக்தி. அது சக்தியை கொடுக்கும். அங்கும் இங்கும் அலைந்து திரியாமல் கிடைக்கக்கூடிய அமைதி உனக்கு இங்கேதான் கிடைக்கும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்தில் கருவறை பணியை இன்று ராமநாதபுரம் மாவட்டம் புலியூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவள்ளூர் மாவட்டம் சின்னம்மாப்பேட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
ஓம் சக்தி. எனது பெயர் ராஜேஸ்வரி. மேல்மருவத்தூரில் குடி வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி சென்னையில் தான் இருந்தேன். 1988லேருந்து அம்மாவை தெரியும். 1988ல் கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை என்னோடய சொந்த ஊர். அங்கே மன்றத்தில் வந்து நவராத்திரி திருவிழாவில் விழா கொண்டாடினாங்க. அகண்ட தீபம் ஏற்றதுக்கு 3 கன்னிகளை வந்து தேர்ந்தெடுக்கணும். இப்போ தலைவர் வந்து அன்னைக்கு வந்திருந்த எல்லாருடைய பேரையும் எழுதி சீட் போட்டு ஒரு குழந்தை வச்சு எடுத்தாங்க. முதல் பேரே அம்மா எனக்கு என்னோடய பேரை தேர்ந்து தந்தாங்க. அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விரதமாக இருந்து மௌன விரதம் இருந்து நல்லபடியாக அகண்ட தீபத்தை ஏற்றி மண்டத்தை சுற்றி வலம் வந்தோம். மண்டத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஜோதி வந்து ஒளிப்பிழம்பா வானத்திலிருந்து வெளிவந்து காட்சி தரிசனம் அன்னைக்கு முதல் நாளே அம்மா கொடுத்துருக்காங்க. எல்லாரும் ஓம் சக்தி Parasakthi ன்னு சத்தம் போட்டு சொன்னாங்க. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை தொடர்ந்து 9 நாள் வீட்டுக்கு கூட போகாமல் நவராத்திரி விழா வழிபாடு சிறப்பாக பண்ணதுக்கு அம்மா அருள் தந்தாங்க. நவராத்திரி விழான்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அம்மா எனக்கு முதல் ஆட்கொண்டது நவராத்திரியில் தான். 88ல் நான் அந்த நவராத்திரி விழா பணி செய்தேன். 89ல் அம்மா எனக்கு சென்னையில் அரசு வேலை ஏற்படுத்தி தந்தாங்க. அதை தொடர்ந்து 92ல் சென்னையிலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால் அடிக்கடி அம்மா வந்து பார்க்குற பெரும்பாக்கியம் அம்மா கொடுத்தாங்க. அப்புறம் 2002 நவராத்திரி விழா சந்தன காப்பு அலங்காரம் அன்னைக்கு அவ்வளோ ஒரு அழகு அம்மா. அப்போது நான் ஓம் சக்தி மேடைக்கு முன்னாடி நின்று அம்மா பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். அம்மா அந்த அலங்காரம் எல்லாம் மறைச்சி ஓங்கிற எழுத்தாக எனக்கு காட்சி கொடுத்தாங்க. கருவறையில் அம்மா இல்லை, பதிலாக ஓங்கிற எழுத்து எனக்கு வந்து அம்மா தரிசனம் தந்தாங்க. நேரடி தரிசனம். அம்மா வந்து ஓங்காரம் நாயகி இல்லையா, அந்த ஓங்காரமாக அம்மா எனக்கு காட்சி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு நவராத்திரி விழா, ஒவ்வொரு நவராத்திரி விழாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆலயத்துக்கு வந்து தொண்டு செஞ்சுட்டு இருந்தேன். அதே மாதிரி எனக்கு 93ல் அந்த நவராத்திரி திருவிழா அந்த 9 நாளில் எனக்கு வந்து ஒரு மகனை புரட்டாசி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் அழகாக தந்தாங்க அம்மா. ஓ, நவராத்திரி விழாவோட அந்த மகிழ்வு எனக்கு குழந்தையாக கிடச்சிது. 2014 அம்மா அந்த இது மாதிரி நவராத்திரிக்கு முன்னாடி அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணேன். அப்போ என்னவோ எனக்கு மனசு வந்து அம்மா கிட்ட வந்து, அம்மா நீங்கள் நல்லா இருந்து எல்லாரையும் காப்பாற்றுங்கம்மா அப்படின்னு வேண்டணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி நான் வேண்டினேன். அம்மா ரொம்ப சிரிச்சிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. என்னட்ட சொன்னாங்க, நீ இப்போ சொன்னல அது திருப்பி சொல்லு அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ நான் சொன்னேன், அம்மா நீங்கள் நல்லா இருந்து எல்லாரையும் காப்பாற்றுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். நான் நல்லா நீங்கள் எல்லாரும் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாரையும் காப்பாற்றுன்னு சொல்கிறியே அப்படின்னா நீ நிறைய காப்பு கட்டுறியா அப்படின்னு கேட்டாங்க. அம்மா அதுக்கு அருள் கொடுங்கம்மான்னு சொல்லிட்டேன். அம்மா சந்தோஷமாக ரெண்டு கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணாங்க. நான் என்ன பண்ணேன், எனக்கு அப்போ வந்து கையில் இருந்த காசுக்கு வந்து எனக்கு கண்ணில் பட்டது வந்து மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம், துளசி, வேப்பிலை, இந்த காப்பு தான் எனக்கு கண்ணில் பட்டுது. கட்டிட்டு மீண்டும் அம்மாவுக்கு பாத பூஜை பண்ண போனேன். இப்போ அம்மா சொன்னாங்க, அதே மாதிரி சிரிச்சுட்டு, கட்டிட்டேல்ல, காப்பு கட்டிட்டேல்ல, அம்மா எல்லாரையும் காப்பாத்துறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை தொடர்ந்து அக்டோபர் 31ஆம் தேதி 2012 சென்னையில் வந்து நீல புயலால் ஒரு பெரிய பேராபத்து இருக்குன்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வெளிவந்தது. இப்படி ஒரு பெரிய பேராபத்து வர மாதிரி செய்தியெல்லாம் வருதே, அம்மா காப்பாற்றுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட வேண்டினேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நீலம் புயலால் நம்ம சென்னைக்கு வந்து பேராபத்து எதுவுமே இல்லை, அது தானாக கடந்து போயிடுச்சு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு பிறகு நவம்பர் 4ஆம் தேதி நான் மீண்டும் அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணேன். அம்மா இந்த நீல புயல்லேருந்து எல்லாரையும் காப்பாற்றிட்டீங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அப்பா அம்மா வந்து அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ சிரிப்பு. என்ன காப்பாற்றிட்டேன்னு சொல்கிறியா, சரி மெட்ராஸில் எல்லாரும் சொன்னாங்களா அப்படின்னு கேட்டாங்க. மெட்ராஸில் எல்லாரும் சொன்னாங்களா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம மேலே வந்து அம்மா எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க உள்ளதை பிரதிபலிச்சுது. இந்த நவராத்திரி காப்பு வந்து இந்த பேரழிவிலிருந்து நம்மளை காப்பாற்றும், அவ்வளோ வல்லமை இந்த காப்புக்கு உண்டுன்னு சொல்லி அப்புறம் அதை வந்து விரிவாக சக்தி ஒளி புத்தகத்துக்கே எழுதி அனுப்பியிருந்தேன். அதே மாதிரி இந்த காப்பு பிரசாதம் வந்து தீய ஆவிகளையும் அடக்கும், அந்த தீய ஆவிகளுக்கும் நல்ல ஒரு மோட்சத்தை கொடுக்கும். இந்த நவராத்திரி காப்பு பிரசாதம், அபிஷேக தீர்த்தம், இதுக்கு எல்லாமே வந்து அம்மா அவ்வளோ பெரிய அருளை அள்ளி கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம எல்லாருமே வந்து காப்பு பிரசாதத்தில் கலந்துக்கணும். நம்மளால் முடிஞ்சு ஒரு காப்பாத கட்டணும் சக்தி. ஏன்னா அது நம்மளை மட்டும் இல்லை, நம்ம சார்ந்த பகுதி, நம்மளை சார்ந்த மக்கள் எல்லாரையும் காப்பாற்று. நம்மளுடைய வினைகள்ல இருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு அம்மாவே அந்த காப்பை அலங்காரமாக அணிந்து நம்மளை வந்து பெரிய பெரிய வினைகள்ல இருந்தெல்லாம் காப்பாற்றுவாங்க. அதனால எல்லாருமே வந்து இந்த காப்பு பிரசாதம் நவராத்திரி காப்புல கட்டாயம் கலந்துக்கணும். அது பிறகு லட்சார்ச்சனை.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அழுக்குள்ள மனதோடு அம்மாவை நெருங்குவது உன் குறை, அம்மாவை நொந்து கொள்ளாதே என ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் எடுத்துரைத்துள்ளார்கள். பிரபல சித்த மருத்துவர் MSS ஆசான் அவர்களின் 18ஆம் ஆண்டு நினைவு நாள் மற்றும் திருமதி பாப்பா MSS ஆசான் அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளினை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீட செவ்வாடை சக்திகள் கிருஷ்ணன் கோவில் சித்தர் சக்தி பீட தலைவர் சக்தி திரு சின்னத்தம்பி அவர்களின் தலைமையில் மாபெரும் இலவச சித்த மருத்துவ முகாமினை நடத்தினர். காலை மணி 10 முதல் மதியம் 12:30 வரை நடைபெற்ற இந்த நிகழ்வில் 700க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். சிகிச்சைக்கு வேண்டிய மருந்து, மாத்திரை, சூரணம், பஸ்பம், எண்ணெய் ஆகியவற்றை சிக்கா மெடிக்கல் ட்ரஸ்ட் இலவசமாக வழங்கினர். இந்த இலவச சித்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.